அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. Holidays, holidays.
வணக்கம் கனகதாரா. தென்பெண்ணை ஆற்றில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த சாத்தனூர் அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தென்பெண்ணை ஆற்று படுகைகளில் பெய்து வரும் கனமழை காரணமாகவும் கிருஷ்ணகிரி அணையிலிருந்து திறந்து விடப்படும் உபரி நீரின் அளவு அதிகரித்துள்ளதாலும் சாத்தனூர் அணைக்கு தற்போது நீர்வரத்து ஆயிரத்தி எழுநூறு கனஅடியாக உள்ளது. அணையின் முழு கொள்ளளவு நூத்தி பத்தொன்பது அடியிலிருந்து தற்போது நூத்தி பதினான்கு புள்ளி ஐந்து அடியாக உள்ளதால் அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வருகின்ற ஆயிரத்தி எழுநூறு கன அடி தண்ணீரை அப்படியே உபரி நீராக வெளியேற்றப்படுகிறது. இதனால் துறை சார்ந்த அதிகாரிகளால் தென்பெண்ணை ஆற்று கரையோர பகுதியில் உள்ள மக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என அறிவுறுத்தப்படுவதாகவும் தொடர்ந்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு அதிகரித்துள்ளதால் தென்பெண்ணை ஆற்று கரையோர பகுதியில் உள்ள பொதுமக்கள் மேட்டு பகுதிக்கு செல்லும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அணைக்கு நீர்வரத்து அதிகமாக இருக்குமானால் வெளியேற்றப்படும் நீரின் அளவும் அதிகரிக்கக்கூடும் என்பதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் துறை சார்ந்த அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முருகன். ஒரு சிறிய விளம்பர இடை.